கதை பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பல நூற்றாண்டுகளாக நம் பழந்தமிழர்கள் வாய்மொழியாக வாழையடி வாழையாக கூறி வந்த வாய்மொழி பழங்கதைகள் இன்று வழக்கொழியும் நிலையில் இருக்கிறது. அப்படிப்பட்ட பழங்கதைகளை தொடர்ந்து தர முயற்சிக்கிறோம். முயற்சிக்கு ஆதரவொழியுங்கள். அந்த வகையில் இன்று அடங்காபிடாரி என்ற பழந்தமிழரின் ஒரு கதையை பார்ப்போம். வெகு காலங்களுக்கு முன்பு ஒரு கிராமத்தில் அடங்காபிடாரி என்று ஒரு பெண் இருந்தாள். இவள் யாருக்கும் அடங்க மாட்டாள். ஊரில் உள்ள எல்லாரிடமும் வாய் சண்டைக்கு செல்வாள். யாரும் இவளை வாய் சண்டையிலோ கைச்சண்டையிலோ வெல்ல முடியாதது. எனவே ஊர்க்காரர்கள் இவளுக்கு வைத்த பெயர்தான் அடங்காபிடாரி. அடங்காபிடாரிக்கு கல்யாண வயதாகியும் யாரும் இவளை திருமணம் செய்ய முன்வரவில்லை. காரணம் இவளது குணாதிசயம்தான். இவளது குணாதிசயத்தை விசாரிக்காத ஒருவன் எப்படியோ இவளது அழகை பார்த்து மயங்கி திருமணம் செய்ய முன்வந்தான். அடங்காபிடாரியின் அம்மாவும் இவள் எப்படியாவது வீட்டை விட்டு போனால் போதும் என்று வந்தவனுக்கு இவளை திருமணம் செய்து வைத்து சந்தோஷ பெருமூச்சு விட்டாள். கணவன் வீட்டுக்கு சென்ற அடங்காபிடாரி திருமணமான அடுத்த நாளே மாமியாரிடம் சண்டைக்கு சென்றாள். அவள் கணவன் ராமன் சண்டையில் தாய்க்கு துணை நிற்பதா மனைவிக்கு துணை நிற்பதா என்று தெரியாமல் குழப்பம் அடைந்து வீட்டை விட்டு வெளியில் சென்றான். அடுத்த ஒரு வாரத்தில் சண்டை இன்னும் முற்றியது. அடங்காபிடாரி தன் கணவன் ராமனிடம், இந்த வீட்டில் நான் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் உன் அம்மா இருக்க வேண்டும். உடனடியாக உன் அம்மாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பு என கணவரிடம் சண்டையிடத் தொடங்கினாள். மனைவியின் பேச்சை அவன் கேட்கவில்லை. அம்மாவை வீட்டை விட்டு விரட்ட முடியாது, நீ வேண்டுமானால் வீட்டை விட்டு போ என அடங்காபிடாரியிடம் கூற, கோபம் அடைந்த அடங்காபிடாரி கணவன் வீட்டை விட்டு வெளியேறி பழையபடி தாய் வீட்டுக்கு வந்துவிட்டாள். வீட்டுக்கு வந்த மகளிடம் என்ன ஏது என்று விசாரித்தாள் தாய். மருமகன் அடங்காபிடாரியே அழைத்து செல்ல வீட்டுக்கு வராததால் மகளை சமாதானம் செய்து மீண்டும் கணவன் வீட்டுக்கு அழைத்து வந்தாள் தாய். இருவரையும் சமாதானம் செய்து வைத்து ஒற்றுமையாக வாழ அறிவுரை சொன்னாள். அன்று இரவு அங்கேயே தங்கியும் விட்டாள். நீண்ட நாள் பிரிந்து இருந்த அடங்காபிடாரியும் ராமனும் இரவில் சந்தோஷமாக இருந்த நேரத்தில் கணவனை வசப்படுத்த பார்த்த அடங்காபிடாரி, உங்கள் அம்மா உயிருடன் இருக்கும் வரைக்கும் நாம் இருவரும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாது, எனவே உங்கள் அம்மாவை கொன்று விடுங்கள் என கொஞ்சம் குரலில் கூறினாள். கொஞ்சம் யோசனை செய்த ராமன், சரி, இந்த இரவே சென்று அம்மாவை கொன்று விடுகிறேன். ஆனால் உன் அம்மாவும் என் அம்மாவும் ஒரே முற்றத்தில் படுத்து தூங்குகிறார்கள். இருட்டில் யார் என்று எனக்கு அடையாளம் தெரியாது. எனவே என் அம்மாவுக்கு இந்த துணியை காலில் கட்டி அடையாளம் வைத்துவிடு. இரவில் நான் கொன்று விடுகிறேன் என்று சொல்லி அடங்காபிடாரின் கையில் ஒரு துணியை கொடுத்தான் ராமன். துணியை வாங்கிக் கொண்ட அடங்காபிடாரி மெதுவாக இருட்டில் சென்று தன் மாமியார் காலில் துணியை கட்டிவிட்டு வந்துவிட்டாள். பின் வீட்டில் இருந்த தடியை எடுத்து கணவனிடம் கொடுத்து, உங்கள் அம்மாவின் காலில் வெள்ளை துணி கட்டியிருக்கும்.
போய் இந்த தடியால் அடித்துக் கொல்லுங்கள் என கூறினாள். தடியை வாங்கிக் கொண்ட ராமன் இருட்டில் நடந்து சென்று தாயும் மாமியாரும் தூங்கிக் கிடந்த முற்றத்துக்கு வந்தான். பின் தன் தாயின் காலில் இருந்த துணியை அவிழ்த்து மாமியாரின் காலில் கட்டினான். அதன் பின்பு தன் மாமியாரை இப்படி ஒரு மகளை பெற்ற பாவத்திற்காக நீ சாகு என மனதில் நினைத்துக் கொண்டு ஒரே அடியாக அடித்து தன் மாமியாரை கொன்றுவிட்டான். பின் தன் அறைக்கு வந்தவன் அம்மாவை அடித்து கொன்று விட்டேன் என்று அடங்காப்பிடாரிடம் கூறிவிட்டு படுத்து தூங்கிவிட்டான். காலையில் சந்தோஷத்துடன் அடங்காப்பிடாரி மாமியாரை போய் பார்த்தாள். அங்கே தன் தாய் மண்டை உடைந்து இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தாள். கணவனிடம் ஏன் என் அம்மாவை கொன்றீர்கள் என கோபத்துடன் கேட்க, காலில் வெள்ளை துணி கட்டியிருக்கும் ஆணை அடித்துக் கொல்ல சொன்னாய், உன் அம்மாவின் காலில்தான் துணி கட்டியிருக்கிறது என்றான் ராமன். தான் துணியை மாற்றிக் கட்டி விட்டேன் என்று நினைத்த அடங்காப்பிடாரி தன் தாய் இரவில் படிக்கட்டில் தவறி விழுந்து இறந்துவிட்டதாக ஊர்காரர்களிடம் பேசி சமாளித்தாள். சில மாதங்கள் சென்றது. மீண்டும் கணவரிடம் உங்கள் அம்மாவை கொன்று விடுங்கள் என தலையணை மந்திரம் போடத் தொடங்கினாள். அடங்காப்பிடாரிக்கு காது கொடுக்காமல் சமாளித்துக் கொண்டு இருந்தான் ராமன். ஒரு கட்டத்துக்கு மேல் உங்கள் அம்மாவை நீங்களே கொன்று விடுங்கள், இல்லாவிட்டால் நானே கொன்று விடுவேன் என கூறத் தொடங்கினாள். அடங்காப்பிடாரியின் நிலைமை கை மீறி போய்க் கொண்டிருப்பதை உணர்ந்த ராமன் தன் மனைவியிடம், என் அம்மாவின் சாப்பாட்டில் மயக்க மருந்து கலந்து கொடுத்துவிடு, நான் அவரை சுடுகாட்டுக்கு கொண்டு சென்று எரியும் பிணங்களுடன் சேர்த்து எரித்து விடுகிறேன் என்றான். இரவு மாமியாருக்கு சாப்பாட்டில் மயக்க மருந்து கலந்து அடங்காப்பிடாரி கொடுக்க மயங்கி விழுந்த தன் தாயை கோணிப்பையில் போட்டு கட்டி சுடுகாட்டுக்கு கொண்டு சென்றான் ராமன். சுடுகாட்டுக்கு பக்கத்தில் கோணிப்பை இறக்கி அதன் முடிச்சு அவிழ்த்து தாயை தூக்கி தரையில் கிடத்திய பின் பக்கத்து ஆற்றுக்கு சென்று தண்ணீர் எடுத்து வந்து தன் தாயின் முகத்தில் தெளித்து மயக்கத்தை தெளிய வைத்தான். மயக்கம் தெளிந்து எழுந்த தாய் தான் சுடுகாட்டில் இருப்பதை பார்த்தாள். தான் எப்படி இங்கே வந்தேன் என்று கேட்ட தாயிடம் நடந்த விவரங்களை சொன்னான் ராமன். அம்மா, நான் உன்னை கொல்லாவிட்டால் அவள் உன்னை எப்படியாவது கொன்று விடுவாள். உன்னை நான் கொல்ல வேண்டும், இல்லாவிட்டால் நான் அவளை கொல்ல வேண்டும். என்னால் அவளையும் கொல்ல முடியாது, உன்னையும் கொல்ல முடியாது. எனவே என்னை மன்னித்துவிடு, எங்கேயாவது சென்று பிழைத்துக்கொள் என்று கூறி அழுதான். அவன் கூறுவதை கேட்ட தாய் மகனை ஆறுதல் படுத்தினாள். நான் வாழ்ந்து முடித்து விட்டவள். நான் சாவதை பற்றி எனக்கு கவலையில்லை. நீ சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும் என்று கூறிய தாய், இனி நான் எங்கேயும் போய் அனாதையாக வாழ முடியாது. எனவே நான் செத்து போய் விடுகிறேன். என்னை கொன்ற பாவம் உனக்கு வேண்டாம். எனவே நானே அந்த சுடுகாட்டுக்கு சென்று பிணங்கள் எரியும் நெருப்பில் விழுந்து என் உயிரை விட்டு விடுகிறேன். நீ வீட்டுக்கு செல் எனக் கூறி சுடுகாட்டில் எரியும் நெருப்பை நோக்கி நடக்கத் தொடங்கினாள். தாய் நெருப்பை நோக்கி செல்வதை பார்த்த ராமன் அவள் சாவதை பார்க்க மனமின்றி அழுகையுடன் சுடுகாட்டை விட்டு வீட்டுக்கு நடந்தான். எரியும் நெருப்பு அருகில் வந்த தாய் ஒரு நிமிடம் யோசித்தாள். இன்றைக்கு என்னை கொல்ல துணிந்தவள் நாளைக்கு கணவனையே கொல்ல ஏன் துணிய மாட்டாள் என்று எண்ணினாள். என் மகன் ஒரு அப்பாவி, அவனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தவள் தீயில் விழுந்து சாகும் எண்ணத்தை கைவிட்டுவிட்டு சுடுகாட்டை விட்டு வெளியே வந்து காட்டுப்பாதையில் நடக்கத் தொடங்கினாள். காட்டில் தூரத்தில் ஒரு பாழடைந்த கோயில் தெரிந்தது. கோயிலை நோக்கி நடக்கத் தொடங்கியவள் கோயில் திண்ணையில் வந்து அமர்ந்து கொண்டாள். அப்போது யாரோ சிலர் கோயிலை நோக்கி வருவதை பார்த்தவள் கோயில் கற்பக கிரகத்தில் அம்மன் சிலைக்கு பின்னால் மறைந்து கொண்டாள். வந்த மூன்று பேரும் திருடர்கள். அவர்கள் சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு கோயிலுக்கு உள்ளே வந்து அமர்ந்து கொண்டு தங்கள் பக்கத்து ஊரில் கொள்ளை அடித்துவிட்டு வந்திருந்த நகைகளை பங்கு போடத் தொடங்கினார்கள். இதை சிலையின் பின்னால் இருட்டில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்த தாய் நகைகளை பங்கு போட்டுக் கொண்டு இருப்பவர்கள் திருடர்கள் என்பதை புரிந்து கொண்டாள். உடனே அவள் உரத்த குரலில், திருட்டு பயல்களா, கொள்ளை அடித்துவிட்டு என் முன்னாலேயே பங்கு போடுகிறீர்களா? இப்பொழுதே உங்களை சாகடிக்கிறேன் என அம்மன் பேசியது போல் பேசினாள். பயந்து போன திருடர்கள் பேசியது அம்மன் என நினைத்து தங்கள் உயிரை காப்பாற்ற நகைகளை கோவிலிலே போட்டுவிட்டு ஓடத் தொடங்கினார்கள். திருடர்கள் ஓடியதும் வெளியே வந்த தாய் அவர்கள் போட்டுவிட்டு ஓடிய நகையை எடுத்துக் கொண்டாள். பின் மூன்று நாள் காட்டில் பழங்களை சாப்பிட்டு சமாளித்து நாலாம் நாள் திருடர்கள் போட்டுவிட்டு ஓடிய நகைகளை அணிந்து கொண்டு கையிலும் நகைகளுடன் தன்னுடைய மகன் வீட்டை நோக்கி நடந்தாள். வீட்டுக்கு வந்த தாயை பார்த்து ராமனும் அடங்காபிடாரியும் அதிர்ச்சி அடைந்தார்கள். அடங்காபிடாரிக்கு தான் தன் தாயை கொல்லாமல் விட்டது தெரிந்துவிட்டால் என்ன செய்வது என்ற பயத்த ராமன் அவளிடம், நான் தான் உன்னை நெருப்பில் போட்டேனே, நீ சாகவில்லையா என சமாளித்துக் கொண்டு கேட்டான். அதற்கு அவள், நீ நெருப்பில் போட்டதும் உண்மை, நான் இறந்ததும் உண்மை. நான் இறந்து நேரடியாக சொர்க்கத்துக்கு சென்றேன். அங்கே என் அப்பா அம்மா சொந்தக்காரர்களை பார்த்தேன். அவர்கள் எனக்கு ஏகப்பட்ட நகைகளை கொடுத்து, உன் ஆயுள் இன்னும் முடியவில்லை, பழையபடி பூமிக்கு சென்று இயற்கையாக சாகும் வரை வாழு என்று சொல்லி அனுப்பி வைத்தார்கள் என்று கூறி தன் மடியில் இருந்த ஏகப்பட்ட நகைகளை எடுத்து மேஜையில் வைத்தாள். அதை பார்த்து அடங்காபிடாரிக்கு பொறாமை பற்றி எரிந்தது. உடனே அவள் தன் கணவரிடம், என்னையும் சுடுகாட்டுக்கு சென்று எரியுங்கள், நானும் சொர்க்கத்துக்கு சென்று என் அம்மாவிடம் போய் நகைகளை வாங்கி வருகிறேன் என்று கூறினாள். அடங்காபிடாரியின் ஆசைப்படியே ராமன் அவளை சுடுகாட்டுக்கு அழைத்து சென்று பிணத்துடன் வைத்து எரித்தான். பாவம், அடங்காபிடாரி தீயில் வெந்து சாம்பலனாள். மூன்றாம் நாள் ராமன் தாயிடம் கேட்டான், நீ மூன்று நாளில் சொர்க்கத்திலிருந்து நகைகளுடன் திரும்ப வந்துவிட்டாயே, என் மனைவி ஏன் இன்னும் வரவில்லையே என்று. நடந்த விவரங்களை ராமனிடம் சொன்ன தாய், என்னை கொல்ல துணிந்தவள் நிச்சயம் ஒரு நாள் உன்னையும் கொல்வாள், எனவேதான் அவள் சாகட்டும் என இருந்துவிட்டேன் என கூறினாள். நண்பர்களே, நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும், கெட்டது நினைத்தால் கெட்டதே நடக்கும் என்ற வாழ்க்கை பாடத்தை நமக்கு சொன்ன பழந்தமிழரின் ஒரு கதை இது. இதுபோல் அடுத்த ஒரு கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.